வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பத்தூர் மாவட்டம் வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய மட்றபள்ளி நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மாடுங்க எப்படி வந்திருக்கு, சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, விலை நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். இங்கே ஒரு ஜோடி வருது பாருங்கள். சொல்லுங்க, ஒரு ரெண்டு சீமை கண்ணுங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பொட்டை கண்ணுங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இது எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இது ஒன்றரை வருஷத்துக்கு குட்டி.
ஒன்றரை வருஷம் குட்டிங்க. ஒரு குட்டி எவ்வளோ சொல்லிக்கண்ணா இப்போ?
ஜோடி மேலே முப்பத்தி மூணு சொன்னோம் தலைவர்.
ஜோடி முப்பத்தி மூணு. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சொல்லியிருக்காங்க சீமை குட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கம் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ நல்லா சவலையில் இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்ப்போம். நைனா எந்த ஊர் நைனா மாடு? நைனா எந்த ஒரு மாடு இது?
திருப்ப இது புதுப்பேட்டை மாடு.
புதுப்பேட்டை மாடு. பல்லுண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஓ ஸோ ரெண்டு ரெண்டு பல்லுங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ரெண்டு ரெண்டு.
ஸோ ஒரு ஜோடி அருமையான ஜோடி நம்ம புதுப்பேட்டை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏறு மாடு தான் நைனா?
ஆமாம் ஆமாம், ஏர் மாடு.
எவ்வளோ சொல்லிக்குது நைனா?
ஒன்று இருபது சொல்லுங்கிறேங்க.
ஸோ ஒன்று இருபது சொல்லியிருக்காங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஸோ ரெண்டு கிடாரி கன்று வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம ஊத்தங்கரை போகுது. ஸோ ரெண்டுமே தரமான கன்றுங்க. ஆ எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கிக்கிறோம்?
நான் நாற்பத்தஞ்சு சொன்னேன்,
சொல்லலாம்.
ஆ முப்பத்தி ஏழு கொடுத்துருக்கீங்க.
முப்பத்தி ஏழு.
ஓகே. எத்தனை மாதம் கண்டுங்கண்ணா இதுங்க?
இது ஒரு ஒரு ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் கட்டு. அது வளர்ப்புக்கு போதில்ல?
வளர்ப்பு வளர்ப்பு.
இல்லை வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ நீங்கள் வளர்ப்பு வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், வளர்த்து வாங்க.
நான் கொடுத்தா அவர் வாங்கியிருக்காருண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரிங்க.
ஸோ வளர்ப்புக்கு வாங்கியிருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையான கண்ணுங்க, ரெண்டு கண்ணுங்க. ஸோ நாற்பதாயிரம் சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. எல்லாம் பரவாயில்லையாண்ணா?
உன் யூடியூப் டெய்லியும் பார்ப்பேன்.
சரிண்ணா.
அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சா.
போடுறோம் பாருங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத ஏறு மாடுங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா பிள்ளை படையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கல. இது பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜபுரம், நம்ம திருப்பத்தூர் சைடு இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒரு ஜோடி. ஸோ ஏரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்கு. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா இன்னும் கண்ணுங்க தான், இன்னும் பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ ரெண்டு மாடு எர்ணாம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கறவை மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் சீ மாடுங்க ரெண்டுமே. பல்லு நினைவுதா?
பல்லு கடை முளப்பு.
பல்லு கடை முளைப்பு. ஓகே.
ஆ, கடை முளப்பு.
சன மா சனை மாடு
ஆ, இது சேனை ஏழு மாதம்.
ஏழு மாதம் கை கறவை.
ஆ, இது க கை கறவையில்.
ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஆ, பழம். ஆ, ஜோடியா ஒரு எண்பது விற்கும்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? ஆ, எண்பது.
ம்.
எத்தனை எத்தனாவது கன்று அது?
இது மூணாவது கண்ணுங்களே.
மூணாவது கன்று. ஓகே.
ஆ, ரெண்டும்.
பால் எத்தனை லிட்டர் வேணும்?
பால் இது பாஞ்சு லிட்ரு, இது ஒரு பதிமூணு லிட்ரு.
ஆ, பதிமூணு. ஓகே. ஸோ ஒரு எண்பதாயிரம் சொல்லியிருக்காங்க ஜோடி. ஸோ பால் பார்த்தீங்கன்னா ஒரு பதி மூணு கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒன்று பதினெண்டு பன்னெண்டு. தொலைவு தான் இப்போ சீமை குட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செனையாக இருக்குது. ஸோ நல்லா செவலை நிறத்தில் ஒன்று, காரி நிறத்தில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான மாடுங்க. ஏன்னா எந்த ஊர் மாடு இது?
இது வந்து தல்லாகுளம்.
கல்லாகுளம். சென மாடுங்களா?
ஆமாம், ரெண்டு சங்கம்.
எத்தனை மாதம் இருக்குது
அது எல்லாம் இன்னொரு பாஞ்சு இருபது நாள் ஆகும்.
கன்று போட?
ஆ, ஆமாம்.
ஃபஸ்ட்டு கண்ணுங்க. இப்போ தான் வந்து. ஆ ம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு கண்ணுங்க. நல்லா அருமையான மாடு. ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போடுற மாதிரி இருக்குங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாரு. ரெண்டு பல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு மாடுங்க. ஸோ நல்லா செவலையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜமுனாமத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஏறு மாடுங்க ஒரு ஜோடி. ஸோ கலர் அருமையான கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி மற்றப்பள்ளிக்கு. கலர் பாருங்கள், நல்லா அருமையான கலருங்க ஏறு மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஜமுனாமத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்ல ஜோடி பாருங்கள்.
பல்லுண்ணா இது ரெண்டு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு ரெண்டு.
ஏறு மாடு.
ஆ எருமை.
எவ்வளோ சொல்லிங்க?
இன்னும் விலை சொல்லல, யாரும் கேட்கல.
இன்னும் எவ்வளோ சொல்லுங்க? ஓகே. ஸோ இங்கே ரெண்டு கண்ணுங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நாட்டு கண்ணுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கண்ணுங்க. இது எந்த ஊர் மாடு? இது எந்த ஊர்? போச்சம்பள்ளி. பல்லு பல்லு வைக்கல.
பல்லு ஒன்றும் வைக்கல, ரெண்டும்
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இன்னும் சொல்லலை.
இன்னும் எவ்வளோ சொல்ல? ஸோ போச்சம்பள்ளியிலேருந்து எடுத்துகிட்டு வை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கல. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா காளை கண்ணுங்க தான், வளர்ப்பு கண்ணுங்க. இன்னும் ரேட்டு எதுவும் சொல்லலைங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க பாருங்கள், வியாபாரம் முடிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை தூரினே இருக்குங்க. ஸோ இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒயிட்டு படையில் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது கண்ணு. ஸோ தரமான கண்ணுங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலர் கண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்றபள்ளி எடுத்துகிட்டு வருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான குட்டி பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ நல்லா ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு குட்டி இருக்குது. ஸோ அப்படியே ஒரு ஆறு மாதம் அந்த சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு நாலு குட்டி கொண்டு வந்திருக்காங்க வளர்ப்பு குட்டிங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு, வளர்ப்பு குட்டிங்க.
நான் அதுக்கு சரி கட்டி அனுப்புறேன். அவனே போயிட்டு எதுக்கு சரி கட்டி என்ன பண்ணி ஆ என்ன சரி கட்டி விடுவான் வரட்டும். என்ன அவனே சரி கட்டி அக்கா அதான் அவனை சரி கட்டி அனுப்புனாங்களா இவங்க? அவனை என்ன சரி கட்டி
அண்ணா எந்த குட்டிங்கண்ணா இதுங்களாம்? எந்த ஊர்லேருந்து வந்துரு?
எல்லாம் சிந்தாமணி தான்.
சிந்தாமணி குட்டி. பல்லு வைக்காத குட்டிங்க தானே?
எல்லாம் பல்லு வைக்கல,
எத்தனை வருஷம் குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
எல்லாம் கம்மி தான். எல்லாம் ஏழு மாதத்துக்கு குட்டி ஏழு எட்டு மாதம்.
ஏழு மாதம் குட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் ஒரு எட்டு மாதம் குட்டிங்க, சிந்தாமணி குட்டிங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு புதுப்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க, வளர்ப்பு குட்டிங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான குட்டிங்க, ஹெச்எஃப் குட்டிங்க. ஸோ ஒரு நாலு குட்டியை கொண்டு வந்திருக்காங்க.
இன்றைக்கி எத்தனை எத்தனை வந்துக்குது?
நாலு.
நாலு. இன்றைக்கி இன்னும் எத்தனை மாதம் குட்டிங்க எத்தனை வந்துக்குது?
ஒரு இது ஒரு அஞ்சு மாதத்து குட்டிக்கும், இதெல்லாம் வருஷத்துக்கு
வருஷத்துக்கு குட்டி. இன்றைக்கி எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா ஒரு குட்டி?
இருபத்தொம்போது, இருபத்தி எட்டு, இருபத்தஞ்சி.
சரிண்ணா.
எதனா
ஸோ ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு ஸோ அந்த மாதிரி விலை சொல்கிறாங்க இன்றைக்கி வளர்ப்பு குட்டிங்க. ஸோ இங்கே ரெண்டு கன்று வாங்கியிருக்காங்க பாருங்கள். ரெண்டுமே காளை கன்றுங்க. நல்லா செவல நிறத்தில் வாங்கியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சூப்பர் கன்றுங்க. ஸோ நாட்டு கன்றுங்க. பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. சில நாட்டு மாடு பாருங்கள். ஸோ கண்ணும் காளை கன்று போட்டிருக்கு. நல்லா அருமையான கன்று பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா தரமாக இருக்குது. மாடும் கலரும் சூப்பர் கலருங்க. நல்லா சூப்பராக கலரில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கூட்டு மாடாக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கண்ணுங்க, காளை கண்ணுங்க. ஸோ நல்லா செவலை நிறம், நல்லா கால் இன்னும் எதுவும் பிடிக்கலைங்க. நல்லா திருப்பத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த கண்ணுங்க. இன்னும் பல்லு வைக்கல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறு கண்ணுங்க. நல்லா திருப்பத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள் ஒரு ஜோடி. ஸோ நல்லா அழகான கண்ணுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கறவை மாடு ஒன்று இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. எந்த ஊருன்னு கேட்டு பார்ப்போம். என்னண்ணே எந்த ஊர் மாடு இது?
நாட்டாமலை
நாட்டுற பல்லு நானே இது?
பல் சரியாகுது.
பல்லு சரியாக போயிடுச்சு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தேழு சொன்னோம்.
நாற்பத்தஞ்சு. செனை இருக்கா?
செனை தான்.
எத்தனை மாதம்?
ஒம்பது மாதம்.
ஒன்பது மாதம். பால் எத்தனை லிட்டர் வேணும்?
பதினஞ்சு லிட்டர் வருது.
பாஞ்சு லிட்டர். எத்தனை ஈத்து இது?
மூணாவது.
மூணாவது ஈத்து. ஸோ பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்துங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒன்பது மாதம் செனையில் இருக்குது பாருங்கள்.
ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா செவல நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல்லு போடாத கண்ணுங்க,
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். நல்லா கண்ணுங்க பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டமாக இருக்குது பாருங்கள். ஆ இது எந்த ஊர் கண்ணுங்க? இது எந்த ஊர் கண்ணுங்க?
படம் வேடுண்ணா.
படவேடு. பல்லு வைக்காத கண்ணுங்க. ஏறல் ஓடி இருக்குன்னா இன்னும் ரோட்டில்.
இன்னும் ஏறல.
ஸோ இன்னும் ஏருக்கெல்லாம் பழகலைங்க. ஸோ படவேடுலேருந்து வந்திருக்கு. நல்லா அருமையான ஜோடி பாருங்கள், ஒரு ஜோடி. இல்லை நாட்டு கண்ணுங்க, தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கறவை மாடு, ஹெச்எஃப் மாடு ஒன்று, சீம் மாடு ஒன்று எடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ரெண்டுமே நல்லா அருமையாக இருக்குது. நல்லா செவல நிலம் ஒன்று, அப்படியே காரி நேரத்தில் ஒன்று இருக்குது. சொன்னால் சென மாடாண்ணா? அப்படி எத்தனை மாதம் இருக்குது பொண்ணு?
ஆ சரிண்ணா. இன்னும் ஒரு பத்து நாளில் குட்டி போட்டுறோம்.
பத்து நாளில் போடணும். எத்தனை ஏற்றுண்ணா?
பத்து நாள். ஃபஸ்ட்டு கன்று, ஃபஸ்ட்டு கன்று எழுபத்தஞ்சி சொல்கிறேன், எழுபது வந்தால் கொடுத்துருவோம்.
ஃபஸ்ட்டு கண்ணு. எவ்வளோ சொல்லிடுறீங்கண்ணா? எழுபது எழுபது வந்தால் அப்படியே ஊர் பேர் சொல்லுங்கண்ணா.
ஆ கீழ்மத்தூர்.
கீழ்மத்தூர்.
ம் ஆமாம்
அண்ணன் பார்த்தீங்கன்னா வியாபாரி. இந்த மாதிரி மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி தருவார். ஸோ ஃபஸ்ட்டு ஈத்து தான். ஸோ எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லி எழுபதாயிரம் ஃபைனல் ரேட் சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ரெண்டுமே சென மாடுங்க. இது எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
அண்ணா அறுபது ரூபா சொல்கிறேன், ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலாம்.
ஐம்பத்தஞ்சு.
வந்தால் இது மூணாவது கன்று, மூணாவது கன்று.
இது எத்தனாவது ஈத்து? மூணாவது கண்ணு. எத்தனை லிட்டர் பால் வருது? அப்படி பாஞ்சு லிட்டரு.
ஒரு பாஞ்சு லிட்ரு கறக்கும், பாஞ்சு லிட்ரு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா ஒரு நாலு மடியில் இருக்குது பாருங்கள், சூப்பராக. ஸோ ஆல்ரெடி நம்ம நம்பரு அண்ணாந்த போட்டிருப்போம். ஸோ பார்க்காத நபர்கள் பார்த்தா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெச்எஃப் குட்டிங்க எல்லாமே புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் கொண்டு வந்து இறக்குறாங்க பாருங்கள். ஸோ அனைத்துமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ அப்படியே சீமை குட்டிங்க கூட இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல குட்டிங்கெல்லாம் கொண்டு வருவாங்க. சில நாட்டு மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா சீமை குட்டி மாதிரி இருக்குங்க.
இதெல்லாம் சீமை குட்டிங்க. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
ஆ காங்காரன்.
எந்த ஊர் மாடு? காக்கங்கிற. பல்லு என்ன இது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு மாடு?
ஆ கண்ணு மாடு இல்லை, சென மாடு அது.
கண்ணு மாடு சென மாடு. எத்தனை மாதம்?
ஆ ஒம்பது மாதம்.
ஒன்பது மாதம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்பது மாதம் செனை. இந்த ஃபஸ்ட்டு கண்ணா? ஃபஸ்ட்டு கண்ணு. ஸோ ரெண்டு பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஈத்து இப்போ தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளங்கண்ணுங்க. ஸோ ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணா அவங்க கேங் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ செட் ஆகும் இது?
எல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபா.
பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்ணுங்க. ஸோ நல்லா ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க விலை. ஸோ இன்னும் பல்லு வைக்காத கண்ணுங்க. நம்ம திருப்பதி அண்ணா கேங் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
பார்த்துப்பா பார்த்து.
எல்லாமே நாட்டு கண்ணுங்க. எத்தனை வருஷம் கண்ணு கண்ணு இதெல்லாம்?
ஒரு வருஷத்துக்கு என்ன இருக்கு? ஒன்றரை வருஷம்,
ஒரு வருஷம் கண்ணு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணுங்க.
ஒன்றரை வருஷம்.
ஸோ நம்ம சிவாண்ணா ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு கண்ணுங்க. இதுவும் பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சவள நேரத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம், ஸோ ரெண்டு வருஷம் கண்ணுங்களாக இருக்குங்க. இதுவும் பல்லு வைக்காத கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு ரூபாக்குள்ளே சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பார்த்தீங்கன்னா பேசின்னு இருக்காங்க. ஸோ நம்ம புதுப்பேட்டை சைடுலேருந்து மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா வியாபாரம் பாருங்க பேசின்னு இருக்காங்க. ஸோ நல்லா அருமையான கிடாரி ஒன்று வியாபாரம் பேசின்னு இருக்காங்க.
நம்ம வாங்கிக்கலாம் வா.
ஸோ இன்னும் பல்லு வைக்கல. ஸோ நல்லா அருமையான ஒரு ஹெச்எஃப் கிடாரிங்க.
வேணாம், அதுக்கு
ஸோ முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க.
வேற எதுனா பார்க்கலாம் வா.
ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சாறு குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பல்லு வைக்காத குட்டிங்களே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த வாரம்.
நல்லா பார்த்தீங்கன்னா அருமையான குட்டிங்க, நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். இல்லை முப்பத்தி மூணாயிரத்துக்கு ஒரு குட்டி வாங்கி வாங்கியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு மூணு குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெச்எஃப் குட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு குட்டிங்க, நல்லா அருமையான குட்டிங்க. ஸோ நல்லா ஒரு மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, பல்லு வைக்காத குட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கோணாப்பட்டு சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம். ஸோ அப்படியே ஒரு முப்பத்தி ஆறு இருபத்தி எட்டாயிரம் அப்படி விலை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு குட்டிங்க தான், நல்லா சிந்தாமணி குட்டிங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா சீமை குட்டிங்க வாங்கியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சங்க சைடு போதுங்க. எல்லாமே வளர்ப்புக்கு தான் கொண்டு போகிறாங்க. நான் வளர்ப்புக்கு போதா? எல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு போதுங்க. ஸோ அப்படியே சீமை கண்ணுங்க, ஹெச்எஃப் கண்ணுங்க ஆ வாங்கியிருக்காங்க பாருங்கள். இந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பொட்டை குட்டிங்களாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள், நல்லா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ இந்த குட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு நம்ம கேட்கலாம். நான் இது எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
ஆ, ஒரு வருஷத்து குட்டி.
ஒரு வருஷம் குட்டி. எவ்வளோ சொல்லியிருக்கண்ணா ஒரு குட்டி?
ஆ, இருபத்தி மூணு சொல்லியிருக்கேன்.
ஒரு குட்டி எவ்வளோ சொல்லி? இருபத்தி மூணு. ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஜோடி நாற்பத்தேழு.
நாற்பத்தி ஏழு. இன்னும் பல்லு வைக்கல தானே?
இன்னும் பல்லு வைக்கல.
அப்படியே எந்த ஊர் சொல்லியிருந்தீங்க?
திருப்பத்தூர்.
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 அது பார்த்தீங்கன்னா இது திருப்பத்தூர் சைட்லேருந்து எடுத்து வந்திருக்காங்க. ஸோ ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். ஸோ நல்லா வளர்ப்பு குட்டிங்க, இன்னும் பல்லு வைக்காத குட்டிங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் நாட்டுக்குட்டி சீமை குட்டிங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு வளர்ப்பு குட்டி. ஸோ ஒரு குட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த வாரம். ஸோ இதெல்லாம் பல்லு வைக்காத குட்டிங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹெச்எஃப் குட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பேட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நல்லா தரமான குட்டிங்க, ஸோ வளர்ப்பு குட்டிங்க.
ஆ உனக்கு ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்திருக்கானா?
இல்லை, மூணு எடுத்துன்னு வந்தோம், கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டோம், ரெண்டு கொடுத்துட்டோம்.
இது எத்தனை மாதம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
எது?
இது
இதெல்லாம் ஒரு பாஞ்சு மாதத்துக்கு குட்டியாக இருக்கும்.
பாஞ்சு மாதம். ஓகே. பல்லு வைக்கல தானே?
பால் வைக்கல ஒன்றும்.
இன்னும் பல்லு வைக்கலைங்க. சரி, ஒரு பதினஞ்சு மாத குட்டி. ஸோ இந்த குட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரரூவா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ நிறைய குட்டி இருக்குது பாருங்கள். ஒரு மூணு ஹெச்எஃப். ஸோ அப்படியே சேம் மாடங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ப்பு கன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. காளை கன்று நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம கொடுமமல்லியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம் கண்ணுன்னு கேட்டு பார்க்கலாம். அண்ணா, இது எத்தனை மாதம் கண்ணுண்ணா?
ஒரு ஆறு மாதம் கன்று.
ஆறு மாதம் கன்று. எவ்வளோ சொல்லியிருக்கேண்ணா? ஒரு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு சொன்னோம்.
எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க கடைசியாக?
ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வந்தால்
இருபத்தி ஏழு. ஸோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரரூவா ஃபைனலாக கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் சொல்லி இருபத்தி ஏழாயிரம் ஃபைனல் ரேட் சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டு கன்று சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா காளை கன்று ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா செவ பிள்ளை புடையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்க நம்ம கேட்டு பார்ப்போம், எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்ட்டு. அண்ணா, எந்த ஊர் மாடு இது?
இங்கே தான்ப்பா, குளிச்சி பக்கம்.
குனிச்சி பக்கம். பல்லு வைக்கல தான் நானும்.
இன்னும் பல்ல
ஓகே. ஏறு மாடு, ஏறு ஓட்டுறதுண்ணா?
ஏர் ஓட்ட மாட்டேன்.
ஏறு மாடுறோம். இல்லை, ஏறு ஓட்டுற கண்ணுங்க. ஸோ இன்னும் பல்லு வைக்கல. எவ்வளோ சொல்லியிருக்கேண்ணா இந்த கண் ஜோடிங்க?
இன்னும் சொல்லலைப்பா.
இன்னும் ரேட்டு சொல்ல. ஸோ இன்னும் ரேட்டு எதுவும் சொல்லலைங்க. ஸோ குனிச்சி அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துரு.
பல்லு வச்சுருக்குதா ராஜா? பல்லு வச்சுருக்குதா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காளை கண்ணு கொண்டு வந்திருக்காங்க பாரு ஒரு ஜோடி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குனிச்சி கண்ணுங்க. ஸோ நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ குனிச்சி சைட்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வளர்ப்பு கண்ணுங்கெல்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ ரெண்டு கன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இங்கே. நல்லா நாட்டு மாடுங்க. சார் சென மாடு, நல்லா காரி கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள் நாட்டு மாடு. ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. நல்லா தரமான மாடுங்க நாட்டு மாடு.
ஸோ எப்படியும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க மாடு. நல்லா கலரு பாருங்கள், நல்லா கலரு. ஸோ நல்லா பெரிய மாடு பாருங்கள், ஒரு கறவை மாடு. நல்லா சரியான உடம்புல இருக்குது பாருங்கள். அதனால் காரி நிறத்தில் இருக்குங்க. நல்லா சென மாடு. உடம்பு பாருங்கள், சரியான உடம்புங்க மாடு. நல்லா பெரிய சைஸ் மாடு. ஸோ ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஐம்பதாயிரம் வர விலை கேட்டிருக்காங்க. ஸோ எப்படியும் ஒரு ரூபா கிட்ட சொல்லுவாங்க மாடு. இதெல்லாம் வளர்ப்பு கன்று பாருங்கள். ஸோ காளை கன்று பாருங்கள். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் செவல நேரத்தில். ஸோ இப்போ தான் வாங்கி கட்டினாங்க. நல்லா அருமையான கன்றுங்க. ஸோ சிங்கிளாக வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பால் கன்றுங்க. கிடாரி பாருங்கள் ரெண்டு.
இல்லைண்ணா வாங்கண்ணா, நான் இருக்கிறத வாங்கினா
ஸோ நாட்டு கிடாரிங்க.
சரி, ஐநூறு சேர்த்து சொல்லு போப்பா. ஐநூறு சேர்த்து சொல்லு போப்பா.
கெட்டியா சொல்லிட்டேன் நான் விலைய.
நானும் கிட்டே தான் கேட்கறேன்.
இல்ல இல்ல நான் என்ன பண்ண, இல்ல வாங்கிதான் கொடுத்தாங்க.
அழாத காத்தால அழக்கூட ஓட்டு பா மாட்டேன்.
நான் நான் என்ன பண்ணிட்டேன்,
தங்க தான்.
வியாபாரம் வியாபாரம் பார்த்தீங்கன்னா பேசின்னு இருக்கிறாங்க.
தங்க நான் எதுவும் பண்ண முடியாது.
பல்லு பல்லு தானா?
ஆனா பல் போடலாம்.
இன்னும் பல்லு வைக்காத கிடாரி கண்ணுங்க, பொட்டை கண்ணுங்க.
ஏய் கமனுக்கு மாட்டேன் காத்தால. என்ன சொல்லிக்கிறான் என்ன சொல்லிக்கிறான் இப்போ என்ன சொல்லிக்கிறேன் நான் வேலை? ஆ ஆ அதே தான் போ.
இல்ல நான் வாங்கிதான் இல்ல இல்ல வாங்கிதான் கொடுத்துருவேன்.
காட்டும் போது கவுரு பிடிக்க நான் விட்டுருவேன்.
நான் நான் கொடுக்குறேன்.
கவுரை விடு, பக்கம் போ.
நான் சொல்லு சொல்லு.
கவுரை விடு, கவுரை விடு.
நான் இப்போ வேற ஆள் கேட்டுங்கிறாங்க, நான் கேட்டுங்கிறத கொடுத்துருவேன்.
நீ பிடிச்ச மாதிரி வித்துக்கு தானே வித்துக்கோ.
சொல்லுறதுக்கே வந்து
நீ பிடிச்ச மாதிரி வித்துக்கு தானே வித்துக்கோ. ஆ கேட்குறான்.
இல்ல நிஜமா கேட்டான், அது விற்கிது அது.
கவுரை விடு, அது எவ்வளோ வித்து போடும்? ஆ விற்கும், அது ஐம்பதாயிரம் விற்கும்.
இல்ல சொல்லு, இல்ல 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 சொல்லுண்ணா,
கவுரை விடுப்பா
ஒரு கன்று பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு கேட்டுன்னு இருக்காங்க.
சொல்றேன் சொல்லு, விலைய சொல்லு. நான் கொடுறேன், கவுரு மட்டும் கொடுத்துட்டேன்.
நல்லா தரமான கலருங்க இது.
இல்ல கரெக்டாக விலைய சொல்லு, கரெக்டாக சொன்ன.
சொல்லிக்கிறேன்ல.
இல்லைண்ணா நான் இருக்கிறத நான் சொல்லு.
சரி, நூறு கம்மியாக தாம்பலம் போப்பா.
அப்பா இல்லைண்ணா.
போப்பா.